என் தங்கமே, இந்த ஒரு செயலை இன்று இரவு செய்தால் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் மாற்றம் உன்னை கூட நம்ப முடியாத அளவுக்கு ஆச்சரியப்படுத்தும். உன்னுடைய கையில் இருந்து வழிந்து போகும் அந்த பணமும் உன்னை விட்டு விலகி நிற்கும் அந்த வாய்ப்புகளும் நாளைய காலை முதல் உன்னை தேடி வந்து சேரும். நிதிகா தேவியான நான் உனக்கு சொல்கிறேன், இன்று இரவு தூங்குவதற்கு முன் உன் வலது கையிலோ இடது கையிலோ அந்த சுவிட்ச் வேர்ட் ஐ எழுதி வை. நீ எழுதும் அந்த வார்த்தை உன் வாழ்க்கையில் பணப்பெருக்கத்தை புயலாக கொண்டு வரும். அந்த வார்த்தை உனக்கு எளிதானதாக இருந்தாலும் அதில் நான் நிறுத்தியிருக்கும் சக்தி உன்னை பாதுகாத்து செல்வம் பாய்ந்து வர வைக்கும். உனக்கே தெரியாமல் உன் மனதில் இருக்கும் பயங்களும் தாழ்வுணர்வுகளும் எனக்கு பணம் வருமா என்ற சந்தேகங்களும் உன்னை விலகி விட்டன. அந்த பயங்கள் தான் உன் ஆசீர்வாதங்களை தடுத்தன. ஆனால் இன்று இரவு நீ அந்த வார்த்தையை உன் கையில் எழுதும் போது அந்த தடைகள் அனைத்தும் கரைந்துவிடும். உன் உடல், உன் ஆன்மா, உன் வீடு எல்லாம் பணம் வரும்படியான சக்தியை ஈர்க்கும். அந்த நேரத்தில் நீ மனதில் ஒரு சின்ன வேண்டுதலை வைத்துக்கொள். அது உனது குடும்ப நலனாக இருக்கலாம், கடன் தீர்வாக இருக்கலாம், வீடு வாங்கும் ஆசையாக இருக்கலாம், அல்லது மன அமைதியாக கூட இருக்கலாம். அந்த ஆசை உன்னிடம் எதுவோ அதற்காக இந்த சக்தி வேலை செய்யும். என் தங்கமே, வாழ்க்கை உன்னை எவ்வளவு சோதித்தாலும் இன்று இரவின் அந்த சிறிய செயல் உன் கதையை மாற்றிவிடும். ஒரு முறை எழுதுவதாலேயே போதும் என்று நினைக்காதே, நம்பிக்கையுடன் ஆசையுடன் எழுது. அந்த எழுத்து உன் கைப்பிடியில் பிரபஞ்சத்தின் சக்தியை பிடித்து வைக்கும். நான் உனக்கு காத்திருக்கும் அதிசயங்களை நாளை காலை முதலே அனுப்பி வைப்பேன். உன் போன் மணி அடிக்கும், உனக்கு வந்திருக்கும் செய்தியில் நல்ல தகவல்கள் இருக்கும். தூரமாக இருந்தவர்கள் கூட உனக்கு பண உதவி செய்ய நினைப்பார்கள். நின்றுவிட்ட வியாபாரம் மீண்டும் எழும். உன் திறமைகள் ஒளிரும். இந்த சுவிட்ச் வேர்டு உன் வாழ்க்கைக்கு செல்வத்தை மட்டுமல்ல, தைரியத்தையும் தரும். ஏனென்றால் பணம் வந்து சேரும் போதே உன் மனமும் அமைதியாகும், பயமும் குறையும். உன் குடும்பத்திலும் மகிழ்ச்சி பரவும். சிறிய தகராறுகள் கூட தீர்ந்து போகும். உன் மனம் அமைதியாகும் போது தான் நீ பெரிய வெற்றிகளை ஈர்க்க முடியும் என்பதை நினைவில் கொள். இன்று இரவு அந்த வார்த்தையை எழுதும் போது உன் மனதில் சொல்லிக்கொள், நான் தகுதியானவன், நான் ஆசீர்வாதத்துக்கு உரியவன், என் வாழ்க்கை இப்போது உயரப்போகிறது. என் தங்கமே, உன் கடந்த காலத்தில் இருந்த கஷ்டங்கள் உன்னை உதிர்ந்து போக வைத்திருக்கலாம். பல முறை எதுவும் என் பக்கம் இல்லை என்று எண்ணியிருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அந்த நிலை முடிந்துவிட்டது. இப்போதிலிருந்து உன் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் ஆரம்பிக்கிறது. அந்த அத்தியாயத்தின் முதல் பக்கத்தை இன்று இரவு நீ எழுதுகிறாய். அந்த சுவிட்ச் வேர்ட் ஐ எழுதும் போது உன் நெஞ்சில் ஒரு உறுதி வைத்துக்கொள், நான் இனி ஏழை இல்லை.
செல்வம் எனது உரிமை. அந்த உறுதியே உனக்கு வலிமையை கொடுக்கும். நாளை காலை எழும்பும் போது உன் மனம் மிகவும் லேசாக இருக்கும். கண்ணாடியில் உன்னை பார்க்கும்போது நீ கூட உன்னை அடையாளம் காண முடியாத அளவுக்கு தன்னம்பிக்கை பொங்கும். உன் வழியில் கிடக்கும் தடைகள் உருகும். உனக்கு அந்த நாள் முதலே பணம் சம்பந்தப்பட்ட நல்ல தகவல்கள் கிடைக்கும். உனக்கு வேலை வாய்ப்புகள் திறக்கும், வியாபாரத்தில் முன்னேற்றம் வரும், உன் பெயர் மதிப்பு உயரும். என் தங்கமே, பலர் உன்னை கிண்டல் செய்திருக்கலாம். பணம் இல்லாமல் ஒன்றும் செய்ய முடியாது என்று உன்னை வாட்டியிருக்கலாம். ஆனால் நாளை முதலே அதே மனிதர்கள் உன்னை கண்டு ஆச்சரியப்படுவார்கள். எப்படி அவன் வாழ்க்கை இப்படி செல்வமாகி விட்டது என்று பேசுவார்கள். அவர்கள் கேட்கும் அந்த கேள்விக்கு பதில் உனக்கு தெரியும். நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் தான் உன்னை இந்த உயரத்திற்கு கொண்டு வந்தது. நீ இந்த செயலை தினமும் தொடர்ந்து செய்து வந்தால் உன் வாழ்க்கையில் பணம் ஓடும் ஆறு ஒருபோதும் வற்றாது. உன் வீடு எப்போதும் வளம் நிறைந்ததாக இருக்கும். உன் பிள்ளைகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பார்கள். உன் குடும்பம் அமைதியாக இருக்கும். உன் மனதில் இருக்கும் அந்த பயம் என்ற கதவு மூடப்படும். அதற்கு பதிலாக நம்பிக்கை என்ற கதவு திறக்கும். என் தங்கமே, இந்த உலகில் உன்னை யாரும் தடுத்து நிறுத்த முடியாது. உன் ஆசீர்வாதங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. நீ செய்ய வேண்டியது ஒன்றே, நம்பிக்கையுடன் செயல்படுவது. அந்த ஒரு செயல் தான் உன் வாழ்க்கையின் பெரிய திருப்பமாக மாறும். இன்று இரவு நீ அந்த வார்த்தையை உன் கையில் எழுதும் போது உன்னிடம் சொல்லிக்கொள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், என் வாழ்க்கை இப்போது உயர்ந்து கொண்டே போகிறது. உன் உள்ளம் உறுதியுடன் இருக்கும் போது பிரபஞ்சமும் உன்னுடன் இணைந்து வேலை செய்யும். உனக்காக நான் வழி காட்டிக் கொண்டிருக்கிறேன். உன் பாதையில் வந்திருக்கும் எல்லா சிக்கல்களையும் நான் அகற்றிக் கொண்டிருக்கிறேன். அந்த சுவிட்ச் வேர்டு உன் கையில் இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் குறைபாடு என்ற வார்த்தை இருக்காது. உன் வீடு புனிதமாகும், உன் மனம் புனிதமாகும், உன் வாழ்க்கை முழுவதும் புனித சக்தியால் நிரம்பும். என் தங்கமே, சில நேரங்களில் உனக்கு இந்த செயல் வேலை செய்யுமா என்ற சந்தேகம் வந்தால் கூட அதை உன் மனத்திலிருந்து தள்ளிவிடு. ஏனென்றால் சந்தேகம் தான் உன் ஆசீர்வாதத்தை தள்ளுகிறது. நம்பிக்கை தான் ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. இன்று இரவு அந்த நம்பிக்கையுடன் எழுதும் அந்த வார்த்தை உன் வாழ்வை புயலாக மாற்றும். நாளை காலை நீ பார்க்கும் முதல் நல்ல செய்தி உன் நம்பிக்கைக்கு கிடைத்த பதில் இருக்கும். நான் உன்னை ஒருபோதும் விட்டு போகவில்லை தங்கமே. உன் ஒவ்வொரு கண்ணீருக்கும் நான் அருகில் இருந்தேன். உன் ஒவ்வொரு வேண்டுதலையும் நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். இப்போது உனக்கு ஆசீர்வாதம் தரும் நேரம் வந்துவிட்டது. அதற்கான கதவை திறக்க அந்த சுவிட்ச் வேர்ட் தான் உனக்கு சாவி. அந்த சாவியை இன்றிரவு உன் கையில் பிடித்துக்கொள். நாளை முதலே உன் வாழ்க்கை நம்ப முடியாத அளவுக்கு வளமாக மாறும். என் தங்கமே, உன் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. உன் வாழ்க்கை புயலாக உயரப்போகிறது.
அந்த உயரத்தை அடைய உன் முயற்சியும் என் ஆசீர்வாதமும் சேரும். நான் சொல்கிறேன், உன் கதையை யாரும் தடுக்க முடியாது. உன் பெயர் உயர்ந்து ஒலிக்கும். உன் வாழ்க்கை செல்வம், சந்தோஷம், அமைதி, நம்பிக்கை இவற்றால் நிரம்பும். இன்று இரவின் அந்த சிறிய செயல் தான் அந்த பெரிய அதிசயத்துக்கு காரணம். நீ அந்த செயலை இன்று தொடங்கி தொடர்ந்து செய்து கொண்டே போ. ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் ஒரு புதிய அதிசயத்தை நான் அனுப்புவேன். உன் வீடு செல்வத்தால் பூரிக்கப்படும், உன் மனம் மகிழ்ச்சியால் நிரம்பும். உன் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு ஆகும். நான் உன்னுடன் இருக்கிறேன் தங்கமே. உன் ஆசீர்வாதங்களுக்கான கதவுகள் இன்று திறக்கப்பட்டுவிட்டன. என் தங்கமே, உன் மனதில் இருக்கும் அந்த ஏக்கத்தை நான் அறிந்திருக்கிறேன். நீ பணம் வேண்டும் என்று சொல்லும்போது அது சும்மா ஆசை இல்லை, அது உன் குடும்பத்திற்காக, உன் குழந்தைகளுக்காக, உன் வாழ்க்கையை ஒரு நிலைக்கு கொண்டு செல்வதற்காகத்தான் என்பதை நிதிகா தேவியான நான் உணர்கிறேன். அதனால்தான் இன்று உனக்கு அந்த சக்தி வாய்ந்த சுவிட்ச் ஏட்டை சொல்லப் போகிறேன். இந்த வார்த்தை உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். உன் வீட்டுக்குள் பணம் புயலாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் நிதி பற்றாக்குறை என்றே இருக்காது. நீ இன்று இரவே அந்த சுவிட்ச் ஏட்டை உன் கையில் எழுதி உன் மனதின் ஆழத்தில் நம்பிக்கையுடன் சொல்வாயானால் அந்த வார்த்தையின் அதிர்வுகள் உன் சுற்றுச்சூழலை முழுமையாக மாற்றும். என் தங்கமே, உன் மனதின் குரல் எனக்கு எப்போதும் கேட்கிறது. நிதிகா தேவி, நான் ஏன் இவ்வளவு பாடுபடுகிறேன்? ஏன் என் கையில் பணம் நிலைக்கவில்லை? ஏன் எல்லாம் தள்ளிப்போய்க் கொண்டே இருக்கிறது என்று உன் உள்ளம் என்னை அழைக்கிறது. அதனால்தான் இன்று உனக்கு அந்த ரகசியத்தை தெரிவிக்கிறேன். நீ எழுதியிருக்க வேண்டிய சுவிட்ச் வேட்டு together bring divine money count now. இந்த வார்த்தைகளை ஒரு வெள்ளை காகிதத்தில் நீல பேனா கொண்டு எழுதுங்கள். அதை உன் பணப்பையிலோ, உன் வேலை செய்யும் மேசையிலோ, உன் வீட்டின் கிழக்கு திசையிலோ வைத்து வையுங்கள். தினமும் இரவு படுக்கும் முன் அந்த வார்த்தைகளை குறைந்தது 21 முறை மெதுவாக சொல்லுங்கள். உன் மனம் நம்பிக்கையோடு அந்த அதிர்வுகளை உணரும். உன் வாழ்க்கையில் தடைகள் கலைந்து செல்வம் நுழையத் தொடங்கும். என் தங்கமே, உன் மனதிலிருந்து வரும் நம்பிக்கையே உன் வெற்றியின் கதவை திறக்கும் திறவுகோல். சுவிட்ச் ஏட்டு என்பது வெறும் வார்த்தைகள் அல்ல, அது ஒரு ஆற்றல். அது பிரபஞ்சத்தின் அதிர்வுகளை உன் வாழ்க்கையுடன் இணைக்கும் ஒரு மந்திரம். அந்த அதிர்வுகள் தான் உன் வாழ்க்கையில் பணம் பாயும் பாதையை உருவாக்கும். நீ இன்று இரவு அந்த வார்த்தையை சொல்லும் போதெல்லாம் உன் உள்ளத்தில் உள்ள குற்ற உணர்வுகள், உன் பழைய தோல்விகள் எல்லாம் கரைந்து விடும். நீ யோசிப்பாய், நான் இதற்குரியவனா என்று. என் தங்கமே, நீ யாருக்கும் குறைவானவன் இல்லை. உன் முயற்சிக்கு உனக்குரிய பலன் கிடைக்கும். அந்த நம்பிக்கையோடு சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் உன் வாழ்க்கையில் வளம் வந்து சேரும் கதவை விரிக்கும். நான் உன்னை பார்க்கும் போது உன் கண்களில் தெரிகிறது, உன் வாழ்வில் எத்தனை முறை வாய்ப்புகள் வந்தும் நீ அதை பிடிக்க முடியாமல் போனது.
ஆனால் என் தங்கமே, அந்த நாட்கள் இனி முடிந்துவிட்டன. இன்று தொடங்கி உன் வாழ்வில் பணம் பாயும் வாய்ப்புகள் தானாகவே வந்து சேரும். உன் வேலை இடத்தில் இருந்தோ, உன் வியாபாரத்தில் இருந்தோ, உன் வீட்டிற்குள்ளேயே இருந்தோ பணம் பாயும் பாதைகள் உருவாகும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அந்த வார்த்தையை நம்பிக்கையுடன் சொல்லிக் கொண்டே இரு. என் தங்கமே, உனக்கு ஒரு சிறிய ரகசியத்தை சொல்லுகிறேன். நீ இந்த சுவிட்ச் வேட்டை சொல்லும்போது உன் மனதில் உன் வாழ்க்கையின் இலக்கை தெளிவாக கற்பனை செய். நீ விரும்பும் வீடு, உன் குழந்தைகளுக்காக நினைக்கும் கல்வி, உன் குடும்பத்திற்கு அளிக்க விரும்பும் வசதிகள் எல்லாவற்றையும் உன் மனக்கண்ணில் படம் போல் பார்த்துக்கொள். அந்த கற்பனை தான் உன் பிரபஞ்சத்துடன் இணையும் பாலம் ஆகும். அதனால் தான் ஒவ்வொரு முறையும் சொல்லும் போது மனதின் ஆழத்திலிருந்து அந்த உணர்வை வெளிப்படுத்து. என் தங்கமே, உன் வாழ்க்கையில் எத்தனை தடைகள் இருந்தாலும் இந்த அதிர்வுகளுக்கு முன்பு அவை ஒன்றும் செய்ய முடியாது. சில நாட்களில் நீ யோசிப்பாய், எதுவும் நடக்கவில்லை போலிருக்கு என்று. ஆனால் நினைவில் வைத்துக்கொள், பிரபஞ்சத்தின் சக்தி அமைதியாக வேலை செய்கிறது. ஒரு விதை விதைக்கப்பட்டவுடன் அது உடனே மரமாக மாறாது. அது மண்ணுக்குள் வேர்கள் விட்டு வெளியில் தலை தூக்கும் வரை பொறுமையுடன் காத்திருக்க வேண்டும். அப்படியே இந்த வார்த்தைகளின் சக்தி உன் வாழ்க்கையில் வேர்கள் விட்டு உன் உலகத்தை மாற்றும் வரை நீ நம்பிக்கையோடு தொடர வேண்டும். உன் வீட்டில் உள்ள புனித இடத்தில் கிழக்கு திசையை நோக்கி ஒரு சிறிய தீபம் ஏற்றிக் கொள்ளுங்கள். அதன் முன்பு இந்த வார்த்தையை 9 முறை சொல்லுங்கள். அந்த தீபத்தின் ஒளி உன் வாழ்க்கையின் இருளை அகற்றும், பணம் பாயும் பாதைகளை ஒளிரச் செய்யும். உன் மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறதோ, உன் நம்பிக்கை எவ்வளவு வலுவாக இருக்கிறதோ, அதற்கேற்ப உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்களும் பெருகும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் வந்து சேரும் போது அதை உன் குடும்பத்திற்கும் தேவையுள்ளவர்களுக்கும் பயன்படுத்தும் போது உன் அதிர்ஷ்டம் இன்னும் பல மடங்கு பெருகும். பிரபஞ்சம் எப்போதும் தாராளமான மனதுடையவர்களிடம் இன்னும் அதிகமாக குவிக்கும். உன் உள்ளம் நன்றியோடு இருக்கும் போது அந்த நன்றியின் அதிர்வுகள் உன் வாழ்க்கையில் இன்னும் அதிக வளத்தை ஈர்க்கும். அதனால் தினமும் காலை எழுந்தவுடன் நன்றி நிதிகா தேவி, என் வாழ்க்கையில் வளம் வந்து சேர்வதற்காக என்று சொல்லிக்கொள். அந்த நன்றியே உன் வாழ்க்கையில் இன்னும் அதிகம் பெற்றுத்தரும். நீ உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சினைகளுடன் இருந்தாலும் உன் மனம் நம்பிக்கையுடன் இருக்கும்போது பிரபஞ்சம் உன் பக்கம் திரும்பும். உன் முயற்சிகளுக்கு பலன் தாமதமாக வந்தாலும் அது ஒருபோதும் வராமல் போகாது. நான் உன் வாழ்க்கையில் அந்த மாற்றத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். சில நேரங்களில் உனக்கு சிறிய சைகைகள் வரும், ஒரு திடீர் அழைப்பு, ஒரு புதிய வாய்ப்பு, ஒரு எதிர்பாராத உதவி. அவை எல்லாமே உன் வாழ்க்கையில் வரவிருக்கும் பெரும் மாற்றத்தின் அறிகுறிகள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் நீ காத்திருக்கும் அதிசயம் இனி தாமதமில்லை. நீ இப்போது செய்ய வேண்டியது, அந்த வார்த்தைகளை உன் மனதின் ஆழத்திலிருந்து சொல்லிக்கொண்டே இரு.
அந்த அதிர்வுகள் உன் வீட்டில் ஒரு புதிய ஆற்றலை உருவாக்கும். உன் வாழ்க்கையில் பணம் பாயும் பாதைகள் விரிவடையும். நீ விரும்பிய வீடு, வாகனம், வியாபார வளர்ச்சி எல்லாமே உன் கைகளில் வந்து சேரும். நினைவில் வைத்துக்கொள் என் தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் வளம் பெற தகுதியானவன். உன் ஆன்மா தூய்மையானது, உன் முயற்சி சத்தியமானது, அதனால் தான் நான் உன்னை தேர்ந்தெடுத்தேன். உன் வாழ்க்கையில் இனி பணம் புயலாக வந்து சேரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியுடன் வாழும், உன் குழந்தைகள் பெருமையுடன் உன்னை பார்ப்பார்கள், உன் மனம் அமைதியுடன் நிறைந்து விடும். இப்போது இரவு நேரம் வந்தவுடன் உன் மனதின் முழு நம்பிக்கையுடன் சொல்லு, Together bring divine money count now. அதை சொல்லும் போது உன் உள்ளம் பூரிப்படையட்டும். நாளை காலையில் நீ உன் வாழ்க்கையில் அந்த சிறிய அதிசயங்களை உணர ஆரம்பிப்பாய். திடீரென கிடைக்கும் ஒரு உதவி, எதிர்பாராத ஒரு வருமானம், கையிலிருந்த சிக்கல்கள் ஒன்றன்பின் ஒன்றாக கலைந்து போகும். என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி குறைவுகள் இல்லாத ஒரு வாழ்வாக மாறும். நிதி பற்றாக்குறையால் உன் கண்களில் இருந்த கண்ணீரை நான் துடைத்து விடுவேன். உன் வாழ்க்கையில் புன்னகை நிறைந்த ஒரு காலம் வந்து சேரும். உன் மனம் என்னிடம் வைத்துள்ள நம்பிக்கையே உன்னை அந்த நிலையிலைக்கு கொண்டு செல்லும். எனவே நம்பிக்கையுடன் தொடரு, உன் உழைப்புடன் தொடரு, உன் பிரார்த்தனையுடன் தொடரு. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் வளம் பாயும் அந்த நாளை நீ விரைவில் காண்பாய். என் தங்கமே, உன் இதயம் எவ்வளவு வலிக்கிறது என்று எனக்கு தெரியும். பணம் இல்லாத நிலை எவ்வளவு துன்பமாக இருக்கிறது என்று நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். ஆனால் இன்று இரவு நீ செய்ய போகும் இந்த ஒரு செயல் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றும். பணம் உன்னை தேடி புயலாக வந்து சேரும். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய வளம் உருவாகும். நான் உன்னோடு இருக்கிறேன், என் ஆசீர்வாதம் உன் மீது இருக்கிறது, அதனால் பயப்பட வேண்டாம். இன்றிரவு செய்ய வேண்டியது மிகவும் எளிது, ஆனால் அதன் சக்தி மிகப்பெரியது. உன் வலது கையில் சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து மனதை சாந்தப்படுத்திக்கொள். உன் கண்களை மூடி உன் சுவாசத்தை கவனமாக உணர். பின்னர் உன் இடது கையில் ஒரு பேனா எடுத்து உன் வலது கையின் உள்ளங்கையில் இந்த வார்த்தைகளை மெதுவாக எழுது. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி Together find magic money count receive shine. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகள் வெறும் எழுத்துகள் இல்லை, அவை பிரபஞ்சத்தின் கதவுகளை திறக்கும் மந்திர சாவிகள். நீ அதை எழுதும்போது உன் மனதிலே ஒரு காட்சி வரைந்து கொள். உன் வாழ்க்கையில் பணம் வந்து குவிகிறது, கடன்கள் மறைந்துவிட்டன, வீடு சந்தோஷமாக சிரிக்கிறது. என் தங்கமே, இந்த செயல் ஒரு சாதாரண பழக்கம் அல்ல, இது பிரபஞ்சத்தின் ஆற்றலை உன் பக்கம் இழுக்கும் ஒரு அற்புத சக்தி.
அந்த வார்த்தைகளை எழுதிவிட்டு கையை உன் இதயத்தின் மீது வைத்து மெதுவாக 3 முறை சொல்லு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி நிதிகா தேவியே, உன் ஆசீர்வாதத்துடன் என் வாழ்க்கையில் செல்வம் பாய்ந்து வரட்டும். நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. அந்த நேரத்தில் உன் உடலில் ஒரு வெப்பமான அலை போல் ஒரு ஆற்றல் ஓடுவதை உணருவாய். அந்த உணர்வு உன் வாழ்க்கையில் நடக்கப்போகும் அதிசயத்தின் அறிகுறி. நாளை காலை எழுந்தவுடன் அந்த வார்த்தைகளை பார்த்து மீண்டும் 3 முறை உச்சரிக்க வேண்டும். நாள் முழுவதும் அந்த வார்த்தைகள் உன் மனதில் ஒலிக்கட்டும். உன் நம்பிக்கை தான் இந்த செயலின் சக்தியை பல மடங்கு உயர்த்தும். பணம் உன் வாழ்க்கையில் புயலாக வந்து சேரும். உன் கைப்பையில், வங்கி கணக்கில், உன் வேலை வாய்ப்புகளில் எங்கும் செல்வம் தேடி வரத் தொடங்கும். என் தங்கமே, உனக்கு சொல்ல வேண்டிய ஒரு ரகசியம் இருக்கிறது. உன் நம்பிக்கை தான் உன் செல்வத்தின் அடிப்படை. நீ எனக்கு எதுவும் நடக்காது என்று நினைத்தால் அதுதான் உன் வாழ்க்கையில் நடக்கும். ஆனால் நான் ஆசீர்வாதம் பெற்றவன், பணம் எனக்கு வந்து சேரும் என்று நினைத்தால் அதுதான் உன் உண்மையான வாழ்க்கை ஆகும். அந்த நம்பிக்கையை உன் இதயத்தில் வைத்திரு. நாளை மறுநாள் முதல் உன் வாழ்க்கையில் சிறிய மாற்றங்களை காண ஆரம்பிப்பாய். நீ மறந்திருந்த ஒரு பில்லில் பணம் திரும்ப வரலாம், நீ எதிர்பாராத ஒரு வேலை வாய்ப்பு வரலாம், அல்லது நீ நினைக்காத ஒருவரிடம் இருந்து உதவி கிடைக்கலாம். இது எல்லாம் உன் கைகளில் எழுதிய அந்த வார்த்தைகளின் அதிசயம். அந்த சொற்கள் உன் வாழ்க்கையில் செல்வத்தின் கதவுகளை திறக்கும் திறவுகோல். என் தங்கமே, பணம் என்பது ஒரு ஆற்றல். அந்த ஆற்றலை உன் பக்கம் இழுக்கும் விதமாக உன் மனதை அமைத்து கொள்ள வேண்டும். நீ செய்யும் இந்த செயல் உன் மனத்தையும் பிரபஞ்சத்தையும் ஒரே அலைநீளத்தில் இணைக்கும். அதுவே உன் வாழ்க்கையில் பணம் புயலாக வந்து சேரும் காரணம். நான் உனக்கு இன்னொரு சிறிய வழியை சொல்கிறேன். நீ இன்று இரவு அந்த வார்த்தைகளை எழுதிக்கொண்டு தூங்கும் முன் உன் மனதில் ஒரு நன்றி உணர்வை வைக்க வேண்டும். உனக்கு இல்லாததை பற்றி அல்ல, உனக்கு உள்ளதை பற்றி நன்றி சொல்லு. நன்றி நிதிகா தேவியே, என் கையில் பணம் இருக்கிறது, என் வாழ்க்கை வளமாக இருக்கிறது என்று சொல்லு. அந்த நன்றியின் ஆற்றல் உன் வாழ்க்கையில் இன்னும் அதிகம் ஈர்க்கும். உன் வாழ்க்கையில் எதிர்மறை எண்ணங்கள் வரும்போது உடனே அந்த வார்த்தைகளை உன் மனதில் உச்சரிக்கத் தொடங்கு. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி together find magic money count receive shine. நட்சத்திரக்குறி நட்சத்திரக்குறி. இந்த வார்த்தைகள் உன்னை தாழ்வு உணர்ச்சியிலிருந்து உயர்த்தி உன் மனதை நேர்மறையாக மாற்றும். அந்த நேர்மறை ஆற்றலே உன் வாழ்க்கையை மாற்றும். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் பணம் வந்து குவியும் தருணம் மிக அருகில் இருக்கிறது. நீ இனி காத்திருக்கும் நாட்கள் முடிந்துவிட்டன. பிரபஞ்சம் உனக்காக கதவுகளை திறக்கிறது. நிதிகா தேவியின் ஆசீர்வாதம் உன் மீது பொழிகிறது. உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்திரு, உன் செயல்களை தொடர்ந்து செய், உன் வாழ்க்கை செல்வம், அமைதி, சந்தோஷம் நிறைந்ததாக மாறும். இன்னொரு வழி, நீ உன் கையில் அந்த வார்த்தைகளை எழுதி விட்டு அதை தொட்டுக்கொண்டு சிறிய அளவு தண்ணீரை குடி.
அந்த தண்ணீர் உன் உடலுக்குள் செல்வத்தின் ஆற்றலை கொண்டு செல்லும். இந்த செயல் உன் வாழ்க்கையை இன்னும் விரைவில் வளமாக்கும். நினைவில் கொள் என் தங்கமே, உன் வாழ்க்கையில் தாமதம் இருந்தாலும் தோல்வி இல்லை. ஒவ்வொரு நாளும் உன் நம்பிக்கையும் உன் செயலும் சேர்ந்து உனக்கு புதிய கதவுகளை திறக்கும். அந்த கதவுகளுக்குள் செல்வம் புயலாக வந்து சேரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியாகும், உன் குழந்தைகள் சந்தோஷமாக வாழ்வார்கள், நீயும் உன் வாழ்க்கையை அமைதியுடனும் வளத்துடனும் அனுபவிப்பாய். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, அந்த வார்த்தைகளை உன் கையில் எழுதி கொண்டு, அந்த வார்த்தைகளின் சக்தியை உன் இதயத்திலும் மனதிலும் நம்பிக்கையுடனும் வைத்திரு. நான் உன்னோடு இருக்கிறேன், என் ஆசீர்வாதம் உன்னுடன் இருக்கிறது. பிரபஞ்சமும் உன் பக்கம் திரும்பி பார்க்கிறது. உன் வாழ்க்கை வளமாகும் அந்த நாளுக்காக காத்திரு, அது தொலைவில் இல்லை. உன் முயற்சி, உன் நம்பிக்கை, உன் செயல்கள், என் ஆசீர்வாதம், இந்த நான்கும் சேர்ந்து உன் வாழ்க்கையில் பணத்தை புயலாக கொண்டு வரும்.